கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே உண்மையாய் வாழ வேண்டுமே தவிர உண்மையாய் வாழ்வது போல ஏமாற்றம் செய்யக்கூடாது. ஏன் ஆண்டவர் பொய்யை விரும்புகிறவர் அல்ல, ஏமாற்றுகிறவர்களையும் அவர் விரும்புகிறவர் அல்ல. வேதத்திலே நீதிமொழிகளின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 22வது வசனம் சொல்லுகிறது, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று. உங்களுக்கு இன்னும் புரியும்படி சொல்லணும்னா, இன்றைக்கு உண்மைக்கு ஆதாரம் ரொம்ப அதிகமாகவே தேவைப்படுது. ஆனா ஆண்டவருக்கு அது தேவைப்படாது. ஆண்டவரோட பார்வையிலேயே நாம் எப்படி வாழுகிறோம் என்பதனை அவர் நன்கு கண்டுபிடிக்கிறவர் இல்லையா? அவருக்கு தெரியும். நம்ம இருதயத்துல ஒன்று நினைக்கும் முன்பதாகவே நம்ம எந்த நோக்கத்திற்காக ஏன் இதை சிந்திக்கிறோம்னா அவருக்கு நன்கு தெரியும் இல்லையா? ஆனா இந்த உலகத்துல இது உண்மை இது பொய்ன்னு நிரூபிப்பதற்கு அநேக ஆதாரங்கள் தேவைப்படுது. ஏன்னா தங்கத்தை எடுத்து பாருங்க, தங்கமா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், அதே மாதிரி டூப்ளிகேட் இன்றைக்கு சிறிதும் கூட மக்களுடைய பார்வையில கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ஜனங்கள் இன்றைக்கு உருவாக்கி அதனை விற்பனைக்கு கொண்டு வருகிறாங்க. இப்படி செய்கிறதுனால இன்னைக்கு எத்தனையோ நிறுவனங்கள் இந்த அடகு கடைகளில் இதுவும் தங்க நகைதான் என்று சொல்லி கொண்டு அடமானம் வைக்கிற போகிற பொழுது அநேகர் ஏமாந்து அதையும் வாங்கி வைத்து கொண்டு பணத்தை கொடுக்கறாங்க. கடைசியில் ஒரு நாள் பிடிபடுகிற பொழுது இது போலி என்றும் இவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்றும் அதன் பிறகு பிரச்சனைகளுக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அன்பு ஜனமே, ஏன் அது போலியானது? அதை கண்டுபிடிப்பு எளிமையாக கண்டுபிடிக்க முடியாம அது உண்மையை போலவே இருக்கிறபடினா ஜனங்க நம்புறாங்க. அதே நேரத்துல ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வருகிற பொழுது, இந்த நான் தவற இது செய்யல, இதுல என் மேல எந்த குற்றமும் இல்லைன்னு வார்த்தைனால சொன்ன உடனே ஏற்றுக்கொள்ளுவாங்களா? இல்லை. அதை நிரூபிப்பதற்காகவும் இவங்க மேல தவறு இல்லை என்று சொல்லப்படுவதற்காகவும் அதற்கு ஏற்றுக்கொள்ள தகுந்தது போல உண்மையான ஆதாரங்கள், அதை நிரூபிக்கும்படியான காட்சிகள் அநேகம் இன்றைக்கு தேவைப்படுகின்ற பொழுதுதான் ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா? அன்பு ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமே தவிர உண்மையா இருப்பது போல ஒரு நகை ஒரிஜினல் டூப்ளிகேட் இருக்கிற மாதிரி நாமும் உண்மையை போல ஒரு போலி வாழ்க்கை வாழக்கூடாது. யாரையும் ஏமாற்றும்படி அந்த காரியத்தை செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம ஆண்டவரை அறிந்திருக்கிறோம், வசனத்தை புரிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு பொய் உதடுகளும் பொய்யான வாழ்க்கையும் அருவருப்பை கொடுக்கிறது என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அன்பு ஜனமே, நீங்க ஜெபிக்கிறவங்களா இருக்கணுமே தவிர ஜெபிக்கிற மாதிரி, அதாவது கடமைக்காக ஜெபிக்கிறவங்களா இருக்கக்கூடாது.
ஆண்டவரை உண்மையாய் தேட வேண்டுமே தவிர ஏதோ மற்றவர்கள் பார்வைக்கு அவர்கள் நான் ஒரு கிறிஸ்தவன், ஆண்டவருக்குள்ள பயபக்தியை வாழுகிறேன் என்பதனை காண்பிக்கும்படிக்கு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறவங்களாக இருக்கக்கூடாது. வேத வசனங்களை வாஞ்சியோடு உண்மையோடு வாசிக்க வேண்டுமே தவிர மற்றவர்களுடைய கட்டாயத்தின் பெயரில் அவர்கள் வாசிக்கவில்லை என்றால் என்னை தொந்தரவு பண்ணுவாங்க, என்னை ஏதாவது சொல்லி விடுவாங்க என்பதற்காக வாசிக்க கூடாது. அது போலியான வாழ்க்கை. அதை கர்த்தர் விரும்புகிறது இல்லை. அவர் உண்மையை விரும்புகின்றார். நீங்க எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் செய்யுங்க, விருப்பத்தோடு செய்யுங்க. கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை உங்களுக்கு ஒரு ரோலை கர்த்தர் கொடுத்திருக்கிறாங்க. அப்பாவாக, அம்மாவாக, கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, இல்லை ஏதோ ஒரு பெற்றோராக, ஊழியராக, ஏதோ ஒரு ஸ்தானத்துல வேலையாட்களாக உங்களை உட்கார வைத்திருக்கிறார் என்றால் அதுல உண்மையாயிருங்க. அதுல போலியான ஒரு நடிப்பு, ஒரு ஏமாற்றுதல் வேண்டாம். நீங்க உண்மையா இருக்கிறதா கர்த்தர் விரும்பி உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரே தவிர உண்மையா இருக்கிறது மாதிரி ஏமாற்றுகிற பொழுது தேவனுடைய பார்வையிலிருந்து அவருடைய தண்டனை தப்பித்து கொள்ளவே முடியாது. அவர் பொய் சொல்லி ஏமாற்றுகிறவர்களை அவர் என்ன பண்ணுகிறார்? வெறுக்கிற தெய்வமாக இருக்கிறார். கேட்கிற என் அன்பு ஜனமே, தேசத்துல ஒவ்வொரு நாளும் பலவிதமான செய்திகளை கேட்கிறோம். மனுஷனுடைய அறிவு பெருக பெருக இன்றைக்கு எதெல்லாம் ஒரிஜினலான காரியங்கள் இருக்கிறதோ அது எல்லாமே டூப்ளிகேட்டா இன்றைக்கு நம்மால் பார்த்தால் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ஏஐ டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்து மக்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு சீரழித்து கொண்டிருக்கிறாங்க பல விதத்துல. அதனால எச்சரிக்கையா இருங்க. நீங்களும் கவனமா இருக்க வேண்டும். மற்றவருடைய கண்கள்ல நீங்க அவங்கள போய் பார்த்த உடனே நல்லவர்கள் தான், இது உண்மையானது என்று நீங்களும் ஏமாந்து விடாத படிக்கு தேவனுடைய பிள்ளையாய் நீங்க உங்க வாழ்க்கையை காத்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நாமும் ஒரு போலியான ஒரு வேடமிட்டு புறம்பே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று தேவன் நம்மை வெறுத்து தள்ளுவதற்கு நம்ம இடம் கொடுக்காமல் கர்த்தருடைய பார்வையில் உண்மையாக வாழ்வோம். தேவன் நம்மை நிச்சயமாக வழி நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறான். தேவன் உண்மையுள்ளவனை அதிகமாக நேசிக்கிறவர். மோசே உன் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவர் என்று நீரே சாட்சி கொடுத்தீர். ஒரு யோபுவை அவன் உத்தமன் சன்மார்க்கன் என்று அவரை குறித்தும் சாட்சிகளை கொடுத்தீரப்பா. இன்னைக்கு எங்க வாழ்க்கையில அந்த சாட்சியை கொடுக்க முடியுமா என்று கேட்டால், பல நேரங்களிலே இந்த உலக காரியங்களை நிமித்தம் பொய்யான ஒரு வாழ்க்கைக்கோ எங்க வீட்டிற்குள்ள குடும்பத்தார் மத்தியில ஏதோ ஒரு விதத்தில் அவங்களை ஏமாற்றுகின்றவர்களாகவோ நாங்கள் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அருமையான வாலிப பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இன்றைக்கு ஒரு போலியான உங்க அம்மா அப்பாவை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு வாழ்க்கையும், மறு கோணத்தில் உங்களுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இல்லை உங்கள் கணவனை நீங்கள் ஏமாற்றி கொண்டு, மனைவியை ஏமாற்றி கொண்டு, உங்கள் பிள்ளைகளை ஏமாற்றி கொண்டு, பெற்றோரை ஏமாற்றி கொண்டு, வேலையாட்களை ஏமாற்றி கொண்டு, தேவனையே ஏமாற்றி கொண்டு பல விதத்திலே பல காரியங்களை நீங்கள் மறைவாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பீர்களே. ஆனால் தேவன் அதை விரும்பவில்லை, கர்த்தர் அதை வெறுக்கின்றார். ஆகையினால் அவருடைய கோபாக்கினைக்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுக்காமல் நம்முடைய மாறுவேடங்களை கழற்றி எறிந்து விட்டு தேவனுக்கு முன்பதாக உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அவரிடத்திலிருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நம்முடைய வழிகளை ஒப்புக் கொடுப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி அப்பா, எங்கள் ஜெபத்தை ஏற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.